ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் T N P S C group four objective type question with answers இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ஓரியன்டாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேள்வி பதினேழு, பிராமணர் அல்லாதோர் முதல் முதலாக தோற்றுவித்த கட்சி என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது தென்னிந்திய நல உரிமை சங்கம், பி தான் கரெக்டு. கேள்வி பதினெட்டு, நீதி கட்சியின் முதல் பொதுச் செயலாளர் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆப்ஷன் டி தியாகராயர், இவர் தான் கரெக்டு. அடுத்த கேள்வி பத்தொன்பது, நீதி கட்சி சார்பில் தமிழகத்துக்கு அப்படின்னு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் முதலமைச்சர் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது சுப்பராயன், ஏ தான் கரெக்டு, சுப்பராயலு. கேள்வி இருபது, நீதி கட்சியின் முதல் அமைச்சரவை பதவியேற்ற வருடம் எப்பொழுது அப்படின்னு பார்க்கும்பொழுது நீதி கட்சி முதல் முதலாக அமைச்சரவை பதவியேற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, டி தான் கரெக்டு. கேள்வி இருபத்தி ஒன்று, பறையர் என்ற சொல் நீக்கப்பட்ட வருடம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது பறையர் என்ற சொல் நீக்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கேள்வி இருபத்தி ரெண்டு, இலவச மதிய உணவு திட்டம் செயல்படுத்தப்பட்ட இடம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது எந்த இடத்துல செயல்படுத்துகிறாங்க மதிய உணவு திட்டம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சென்னை, சி தான் கரெக்டு. கேள்வி இருபத்தி நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் நீதி கட்சியினால் கொண்டு வரப்பட்ட வாரியம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது என்ன வாரியம்? பணியாளர் நியமன வாரியம், பி தான் கரெக்டு. கேள்வி இருபத்தி நான்கு, சட்டப்பேரவை தலைவராக பதவியேற்ற முதல் பெண்மணி யாரு அப்படின்னா முத்துலட்சுமி, ஏ தான் கரெக்டு. அடுத்து கேள்வி இருபத்தி ஐந்து, அண்ணாமலை பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்ட வருடம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் தான் அண்ணாமலை யூனிவர்சிட்டி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அடுத்து கேள்வி இருபத்தி ஆறு, தேவதாசி முறையை ஒழிக்க சட்ட மசோதாவை கொண்டு வந்தது யார் அப்படின்னா முத்துலட்சுமி அம்மையார் தான் கொண்டு வராங்க. இருபத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கேள்வி இருபத்தி ஏழு, பெரியார் தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் நீதி கட்சி மாநாடு நடைபெற்ற இடம் எங்கே? எந்த இடத்துல நீதி கட்சி மாநாடு நடக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது சேலத்தில் தான் நடக்குது. இருபத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் சி சேலம். கேள்வி இருபத்தி எட்டு, நீதி கட்சியை திராவிடர் கழகமாக மாற்ற தீர்மானம் கொண்டு வந்தது யார் அப்படின்னா யார் கொண்டு வராங்க? அண்ணா தான் கொண்டு வராங்க. கேள்வி இருபத்தி ஒன்பது, தவறான பொருத்தத்தை கண்டுபிடிக்க. இதில் எது தவறு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பொப்பிலி அரசர் அப்படிங்கிறது தவறு, மற்றது எல்லாமே கரெக்டு தான். கேள்வி முப்பது, நீதி கட்சியின் வீழ்ச்சிக்கான காரணம் இல்லை அப்படின்னா எது அப்படின்னா ஆங்கில ஆதிக்க சக்தியை தீவிரமாக எதிர்த்தது தான் நீதிக்கட்சியுடைய வீழ்ச்சிக்கு காரணம் கிடையாது அப்படிங்கிறது இது. முப்பத்தி ஒன்று, இந்திய சுதந்திரத்தின் பொழுது தமிழகத்தின் தலைமை அமைச்சர் யார்? இந்தியா சுதந்திரம் வாங்கும் பொழுது தமிழகத்துடைய தலைமை அமைச்சராக இருந்தது யார் அப்படின்னா ஓபி ராமசாமி தான் இருக்கிறாரு. சி தான் கரெக்டு. கேள்வி முப்பத்தி ரெண்டு, தமிழகத்தின் முதல் பொது தேர்தல் நடைபெற்ற வருடம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தான் முதல் பொது தேர்தல் தமிழகத்தில் நடக்குது. டி தான் கரெக்ட். இதோட இன்றைக்கான T N P S C objective question with answers முடியுது.